ஆளப் பிறந்த முத்தரையர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழக அரசியலில் நாடாண்ட முத்தரையர் வம்சத்தை புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு பிரதான எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் முத்திரைகளை வஞ்சிப்பதே தங்களுடைய தலையாய கொள்கையாக வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழலில் திருச்சி முற்கால சோழர்களுடைய முத்தரையர்குல சோழருடைய தலைநகரமான உறையூர் இளவரசர் அருள்மிகு வெக்காளியம்மனுடைய பக்தர் பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே முத்திரையர்களுக்கெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது கடைசி நிமிடத்திலே இந்த முத்தரையர் சமுதாயத்தை மானத்தை காக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அடியெடுத்து வைத்திருக்கின்றார். சேவைகள் பல செய்து தமிழகம் முழுவதும் ஏழு லட்சத்திற்கு மேலான இலவச கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்து பொது சுகாதாரத்தை வலியுறுத்தி கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்திய நம்முடைய பத்மஸ்ரீ தாமோதரன், நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் நம்முடைய உறவினர் ராம்நாத் கோவிந்த் அவர்களால் பாராட்டப்பெற்று அங்கீகரிக்கப்பட்டு பத்மஸ்ரீ பட்டம் பெற்றவர். அவர் இன்றைக்கு இந்த முத்தரையர் சமூகத்தினுடைய பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து அரசியல் கட்சிகள் புறக்கணிப்பதனை தன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்றைக்கு அரசியல் களத்திலே அவர் கால் பதித்திருக்கின்றார். முத்தரையர் ஓட்டு முத்திரையருக்கே என்று திருச்சியிலே நீங்கள் வாக்களித்தால், அவரால் பயன்பெற்றவர்களெல்லாம் வாக்களித்தால் நிச்சயம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைக்கு திருச்சியிலே கொடியவர்கள் மணல் மாஃபியாக்களெல்லாம் வேட்பாளராக நினைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்று வாரிசு அரசியலை எதிர்த்த வைகோ அவர்கள் தன்னுடைய மகனை திருச்சியில் நிறுத்தியிருக்கின்றார். அவர் மதிமுக துவங்கிய போது அவருடைய கொள்கைகளால் அவருடைய பேச்சினால் ஈர்க்கப்பட்ட பல முத்திரையர்கள் மதிமுகவில் இணைந்து தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தொலைத்து விட்டார்கள். நம்முடைய முத்திரையர்களுடைய எதிர்காலத்தை எல்லாம் அழித்தவர் வைகோ. அதே வாரிசு அரசியலை எதிர்த்த வைகோ இன்றைக்கு தன்னுடைய வாரிசையை திருச்சியிலே கொண்டாந்து நிறுத்தியிருக்கின்றார். ஏனென்றால் ஏமாளி முத்தரையர்கள் இருக்கின்றார்கள். அஞ்சுக்கும் பத்துக்கும் காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுகின்ற முத்திரைகள் இருக்கின்ற வரை நாம் யாரை வேண்டுமானாலும் திருச்சியில் நிறுத்தி ஜெயிக்க வைக்கலாம் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டுவதற்காகத்தான் நம்முடைய உறவினர் பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் கேஸ்டவ் சின்னத்திலே நிற்கின்றார். ஆகவே நாம் கேஸ்டவ் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும்.
வைகோவால் நாம் அரசியல் எதிர்காலத்தை இழந்திருக்கின்றோம். அதே வைகோ இன்றைக்கு நம்மளை வைத்தே அவர் மகனுக்கு அரசியல் அங்கீகாரம் தேடிக்கொண்டிருக்கின்றார். அதற்கு அனைத்து கட்சிகளுமே உறுதுணையாக இருக்கின்றார்கள். திமுகவும் நம்ம வாய்ப்பு வழங்கவில்லை, அதிமுகவும் திருச்சியில் வாய்ப்பு வழங்கவில்லை, பிஜேபியும் நமக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. அதனால் தான் நம்முடைய பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் உங்களை நம்பி தேர்தல் களத்தில் இறங்கி இருக்கின்றார். ஆகவே நீங்கள் அவர்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும்.